நீச்சமடைந்த சனி கிரகம் தசா புத்தி காலங்களில் எந்த மாதிரியான பலனை தரும்?
இப்போ நீங்க மகர லக்னம் கும்ப லக்னமா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப லக்னகாரகன் சனி வந்து நீச்சம் பெற்றிருந்தார், மேஷ ராசியில இருக்கார் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு அந்த தசா காலங்கள் நடக்கிறச்ச உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும். ஸோ நீங்க உங்க லக்னகாரகன் சனி செவ்வாய் வீட்டுல இருக்காரு, மேஷத்துல நீச்சமா இருக்காரு. அந்த செவ்வாயும் நீச்சம் அடைந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த 19 வருட காலமும் உங்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் நிச்சயமா வரும். அதுவும் ஒரு எலும்பு சம்பந்தப்பட்டது. நம்ம இப்ப சொல்றோம்ல, திடீர்னு ஸ்ட்ரோக் வந்துடுது, பெட்ரிடன் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றோம். இல்லைன்னா இவங்க எங்கேயாவது ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃப்ராக்சர் மாதிரி ஆயிட்டு அதனால அவங்களுக்கு வந்து ஒரு உடல் ஊனம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட இது வரலாம். இதே மாதிரி நீங்க சிம்ம லக்னமா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிம்ம லக்னமா இருந்து இந்த லக்னக்காரக்கன் சூரியன் உச்சபலம் பெற்று நீங்க சித்திர மாசம் பிறந்திருக்கீங்க. ஸோ இந்த சூரியனும் சனியும் சேர்ந்திருந்து அப்போ உங்களுக்கு சனி தசாவும் நடந்தால் கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும். உங்களுடைய தகப்பனாருக்கும் இந்த உடல் ஆரோக்கிய குறைபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள், மருத்துவ செலவுகள்லாம் வர்றதுக்கு நமக்கு அப்போ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம என்ன லக்னம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சனி நீச்சமா இருக்கு, நான் துலா லக்னம், 7ஆம் இடத்துல சனி நீச்சன்னு வச்சுக்கோங்களேன், அது திருமண விஷயத்துல உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். ஸோ it depends நீங்க என்ன லக்னத்துல இருக்கீங்க அப்படிங்கிறது. இதுல பாதிக்கப்படுறது வந்து அதிகமாக கும்ப லக்னக்காரங்களாக இருப்பாங்க. ஏன்னா மகர லக்னத்துக்கு கூட 4ல வந்துடும், கும்ப லக்னத்துக்கு 3ல வரும். ஸோ கும்ப லக்னக்காரங்க, சிம்ம லக்னக்காரங்க, துலா லக்னக்காரங்க, இவங்களுக்கு சனி நீச்சமாக இருந்தால் இவங்களுக்கு சனி தசை நடைபெறும் பொழுது அவங்களுக்கு சில கஷ்டங்களை கொடுக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.